என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லானவங்களோட ரிவ்யூ வீடியோ இப்போ நான் காட்டுறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
எங்ககிட்ட ஜாயின் பண்ண வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்ததுங்க சார்?
சார் எனக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக நடக்க முடியாது.
ஓகே.
ஈவன் ஒரு பத்து அடி நடந்து போகணும்னா கூட நான் சப்போர்ட் வச்சு தான் நடந்து போகணும் ஜஸ்ட்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி நிக்க முடியாது சார். நிக்கிறது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட ஒரு ஸ்டேபிளா நிக்க முடியாது. நின்று அப்படின்னா ஜஸ்ட் ஏதாச்சும் ஹோல்டு பண்ணி தான் நிக்க முடியும்.
ஓகே.
ஒரு ரெண்டு நிமிஷம் நிக்கிறேன் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேல ஏதாச்சுன்னா டக்குன்னு பக்கத்துல ஏதாச்சும் ஜஸ்ட் ஒரு ஹோல்டு, அவ்வளவுதான்.
ஓ.
ரொம்ப கெட்டியா பிடிச்சிட்டு இல்ல, விழுந்துருவேன் அப்படிங்கிற பயம் இல்லாம ஜஸ்ட் அந்த ஹோல்டு பண்ணிட்டு தான் நின்று இருந்தேன்.
ஓகே. ஓகே.
ஜஸ்ட் இங்கிருந்து நான் மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கேன், செகண்ட் ஃப்ளோர்ல கீழே இறங்கி போவோம், மேலே ஏறி வருவோம், அவ்வளவுதானே தவிர இறங்கி நடந்து ஃபிளாட் சர்ஃபேஸ்ல நடந்து போனா சுத்தமா நடக்க முடியல.
ஓகே. டிசினஸ் இம்பேலன்ஸ் அந்த அளவுக்கு ஹெவியா இருந்தது.
ஆமா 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 ரொம்ப அதிகமா இருந்தது.
ஓகேங்க சார். இப்போ பரவாயில்லைங்களா?
நல்லாவே இருக்கு சார் இப்போ.
நல்லாவே இருக்கு. Okay sir.
Nine days முடிஞ்சிருக்கு. நைன் டேஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். சொல்ல போனா இப்போ பாஸ்ட் டூ டேஸா ஒரு டெய்லி ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வரும் ரெடி ஆயிடும்.
சந்தோஷம் sir. Thank you, thank you.
இந்த ரிவ்யூ வீடியோவில் அவங்க சொல்கிற மாதிரி உங்களுக்கும் சரியாகணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை உங்கள் நம்பரை அனுப்புங்க.